dd அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே சின்ன திரையில வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்துல வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு நிகராக நடிகைகளை விட அதிகமான ரசிகர்களை வைத்துட்டு இருக்கவங்க நம்மளுடைய dd தான். மேலும் dd வந்துட்டு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துல தொகுப்பாளினியாக பணிபுரிந்து வந்துட்டு இருக்காங்க. தற்போதுதான் நான் சினிமா துறையிலும் வந்துட்டு அதிகமா நடிக்க விரும்பிட்டு இருக்கேன் அப்படின்னு ஓப்பனா வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க சின்ன திரையில தொகுத்து வழங்கிய அனைத்து நிகழ்ச்சிகளுமே வந்துட்டு ரொம்பவே கலகலப்பா இருக்கும். இவங்களோட நிகழ்ச்சி கூட வந்துட்டு ரொம்பவே கலகலப்பா போயிட்டு இருக்கும். எப்பவுமே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க dd. மேலும் தன் நிகழ்ச்சியில் பங்கு பெறும் அனைவருமே வந்துட்டு ரொம்பவே கலகலப்பா இருப்பாங்க. அந்த ஒன் ஹவர் வந்துட்டு ரொம்பவே ஜாலியா போகுங்க. தமிழ்நாட்டுல இவங்களுக்குன்னு வந்துட்டு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் பெருகி வந்து கொண்டே இருக்க இந்த நிலையில அவங்களுடைய உண்மையான முகம் குறித்து அவங்களே வாய் திறந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போதெல்லாம் dd குறித்து சமூக வலைதளத்தை ஏகப்பட்ட புரளிகள் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட வந்துட்டு சுசித்ரா dd வந்துட்டு இன்னொருவரை கட்டிப்பிடித்து கொண்டிருப்பதாக புகைப்படம்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. இது குறித்து dd என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு dd அவங்களுடைய உண்மையான முகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டு சமூக வலைதளத்தில் வரும் புரளிகளை பற்றி கவலையே படுறது கிடையாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் வந்துட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களை குறித்து வரும் புரளிகளுக்காக இவங்க டைம் ஒதுக்கி அழுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தா அதெல்லாம் வந்துட்டு ஆறாத வடுவாக மாறிடும், அப்பப்ப அழுதுட்டா அதனால வந்துட்டு பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில சமயம் ஃப்ரீயா இருந்தா இந்த விஷயத்துக்காகவே ரூம் போட்டுலாம் அழுவேன் அப்படின்னு தன் வாய் திறந்து டிடியே சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நம்ம எல்லாருமே டிடியை வந்துட்டு ரொம்பவே கலகலப்பா சிரிச்ச முகமா தாங்க பார்த்திருக்கோம். ஆனா டிடியோட உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கவங்க தாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.